முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் டிடிவி தினகரன் அவர்களுமே இன்னைக்கு மதியம் சந்தித்து பேசுனதா ஒரு தகவல். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மனம் திறந்து பேசுகிறேன்ட்டு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டு அவங்க பேசினது, அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை வந்து சந்திக்கணும், அப்படி சந்திச்சாதான் அதிமுக வந்து வெற்றி பெறும், அம்மானுடைய ஆட்சியை அமைக்க முடியும், இல்லைன்னா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பிரிந்து சென்ற அந்த தலைவர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனை இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்கிறாங்க, ஒருவர் வந்து கடிதம் மூலமாகவும் ஒரு இது செய்திகள் மூலமாகவும் தொடர்ந்து எந்த நிபந்தனையும் இல்லை, இணைவதற்கு சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாரு. அவருடைய கருத்தை கூட இங்கே யாரும் பரிசீலனைக்கு எடுத்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால ஒருங்கிணைந்து நம்ம வந்து செயல்படணும். இந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற கருத்தை எடப்பாடி பழனிசாமி பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குறது மாதிரி தான் அந்த செய்தியாளர் சந்திப்பு வந்து இருந்தது. ஏன்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் அதிமுக வெற்றி பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா திமுக தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சிக்கு எதிராகவோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவோ எந்த கருத்தையும் வந்து அவருக்கு தெரிவிக்கல. ஒருங்கிணைந்து நம்ம செயல்படணும் அப்படின்னு தான் சொன்னார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ அதிமுக படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சது. இந்த தோல்வியை சந்தித்த உடனேயே ஒரு ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை போய் சந்தித்து பேசுகிறாங்க. அந்த குழுவில் யார் யார் இருந்தாங்கன்னா கே பி அன்பழகன், செங்கோட்டையன், அதுக்கடுத்து நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், இப்படி ஒரு ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், ஒற்றுமை வலியுறுத்தி இங்கே யாரும் வந்து வராதிங்க, நான் பொதுச் செயலாளர், நான் எடுக்கிறதா இறுதி முடிவு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லி அனுப்பிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு. இந்த ஆறு பேருமே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து அடிதடியாக வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும், அப்போதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு சுற்றுப்பயணம் ஒன்று போகிறாரு, தேர்தல் பரப்புரைன்னு சொல்லி போகிறாரு. போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவை வந்து விமர்சனம் பண்ணுறார். அது வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு, ஓகே. ஆனால் ஒருங்கிணையாமல் அதிமுக வெற்றி பெற முடியுமானா கண்டிப்பாக வந்து முடியாது.
இந்த ஒருங்கிணைப்பை முன்னெடுக்கக்கூடிய இடத்துல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து கையில் எடுத்து இன்னைக்கு வந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த ஒருங்கிணைப்பு சம்பந்தமாக பரிசீலனை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் செல்லக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்தில் நான் கலந்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இன்னும் பத்து நாளைக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறோம், நம்மளை மீறி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு, நமக்கே கெடு விதிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அந்த ஆளுமை என்ன பண்ணாரு அப்படின்னா, இது செங்கோட்டையன் அவர்களுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அமைப்பு செயலாளர் பொறுப்புலேருந்து அவரை வந்து நீக்கிறாங்க. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான அதிமுக தொண்டர்கள் பூரா வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்தை ஆதரிச்சாங்க. இரவு பகல்னு பாராம கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற குள்ளம்பாளையத்தில் அவருடைய பண்ணை வீட்டில் போய் இது செங்கோட்டையன் அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. நேற்று நேற்று வரையிலும் கூட ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க செங்கோட்டையன் அவர்களுக்கு. பொதுமக்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், இந்த செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த முன்னெடுப்புக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஆதரவும் கிடைச்சது. அதனால செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த கெடு, அந்த பத்து நாள் கெடு கொடுத்தாங்களா, அஞ்சாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி, அந்த பத்து தேதிக்குள்ள அவருடைய கெடு முடிஞ்சு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்புக்கான வேலைகள் வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாரு செங்கோட்டையன் அவர்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, கட்சியில வந்து நம்ம சொல்றதான் யாரும் கேட்கணும், நம்ம பேச்சை கேட்காதவங்க யாரும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அதனால அந்த இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. அவருக்கு ஜால்ரா போடக்கூடிய ஆட்களை வச்சுமே ஒவ்வொரு இடங்கள்லையும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் ஒரு கூட்டங்கள் நடத்தும் போதும் இது ஒருங்கிணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வர்றாங்க. இப்போ ஒருங்கிணையாம வெற்றி பெற முடியுமா? எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் ஓட்டு போடுவாங்களா? கண்டிப்பாக முடியாது. எடப்பாடி பழனிசாமி நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் தலைமையில் சந்தித்த தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு தோல்வி. இன்னும் ஒரு தோல்வியை வந்து தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து ஒருங்கிணைப்புக்கு அழைப்பு விட்டாங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அழைப்பு விடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செகுடங்காதர சங்கூதன மாதிரி எதையுமே வந்து கேட்கறது மாதிரி இல்லை. டிடிவி தினகரன் அவர்களை வந்து அண்ணாமலை அவர்கள் போய் இப்போ வீட்டில் போய் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்பில் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியில் போயிருக்கீங்க, மீண்டும் கூட்டணிக்குள்ளே வரணும், நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. ஆனால் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னது அப்படின்னா, ஒரு துரோகத்தை வந்து தோளில் சுமக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிட்டு என்டிஏ கூட்டணிக்குள்ளே வருவது தற்கொலைக்கு சமம் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரமாட்டோம், அதை பற்றி நாங்கள் எந்த விதமான பரிசீலனையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டாங்க. சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களுடைய இல்லத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிடிவி தினகரன் சந்தித்து பேசுனதாக ஒரு தகவல். ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து முதல் முறையாக வந்து சந்திச்சு வந்து பேசுகிறாங்க.
sengottaiyan அவர்களுடைய கருத்தை ஆதரிச்சும் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசியிருக்கிறாங்க. இவர்களுடைய இருவருடைய அந்த சந்திப்புமே வந்து அரசியலில் ரொம்பவும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களோட இன்னைக்கு செய்தியாளர் பேட்டி கொடுக்கும்போது கூட இன்னும் கூடிய விரைவில் வந்து செங்கோட்டையன் அவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு நல்ல செய்தியை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனுடைய முன்னோட்டமாக தான் இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஒரு சந்திப்பு நடந்ததா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் சந்திப்பு நடந்ததாக தான் சொல்கிறாங்க. கூடிய விரைவில் அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறதா எல்லோருடைய எண்ணமும் கூட. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அதிமுக நிற்கக்கூடிய தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலே வந்து நிற்பார்னு வச்சுங்களேன். அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்ம வந்து வெற்றி பெறலாம். இப்போ அதிமுக பல பிரிவுகளாக இருக்குது. அந்த பிரிவு பல பிரிவுகளுக்கு பின்னாடியும் அதிமுகவுடைய தொண்டர்கள் பிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ அவர்களுடைய வாக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக கிடைச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். ஒருங்கிணையாமல் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க மனசில் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செங்கோட்டையன் டிடிவி தினகரன் அவருடைய சந்திப்பு வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் மத்தியில் இப்போ செங்கோட்டையன் அவருடைய முன்னெடுப்புக்கு ஒரு மு முன்னேற்றமாக தான் இதை வந்து பார்க்குறாங்க. இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களோட சந்திப்பு நடத்தின செங்கோட்டையன் அவர்கள் அடுத்து ஐயா ஓபிஎஸ் அவரோடும் சந்தி சந்திப்பு நடத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. எது எப்படி நடந்தாலும் சரிதான், அதிமுக ஒருங்கிணைந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்களும் பொதுமக்களும் வந்து என்றாங்க. இன்னைக்கு வந்து திமுக வந்து மக்கள் ஆதரவு பெற்று ஆட்சி வந்து நடக்கலை. இன்னைக்கு வந்து திமுகவினுடைய ஆட்சியில் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் நடமாட்டம் எல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. இதை எதிர்க்கக்கூடிய இடத்துல அதிமுக இருக்குது. ஆனால் அதிமுகவுடைய தலைமை வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு புதிய ஒரு தலைமையை உருவாக்குனா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தொண்டர்களே வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா முதல்ல அதிமுக ஒற்றுமைப்படணும். ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். இப்போ திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குல வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தகுதி இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்க முடியும். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு தொண்டர்கள் எல்லாரும் பாராட்டுறாங்க. நன்றி, வணக்கம்.